லோகேஷ் கனகராஜோட மாநகரம் படத்தோட ஹீரோ ஸ்ரீ இப்போதைய நிலைமையை பார்த்து எல்லோருக்கும் ஷாக்கான ஒரு நிலைமையில் இருக்காங்க. இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவர்களுக்கு இப்போதான் இந்த நியூஸ் போய் சேர்ந்துருக்குன்னு சொல்கிறாங்க. அவரோட படம் வழக்கு எண் 18/9, ஓநாயும் ஆட்டுக்குட்டியும், மாநகரம், இறுகப்பற்று இப்படி நிறைய படம் வந்து தரமாக பண்ணியிருந்தார் ஸ்ரீ. அவரோட நிலைமை இப்போ எப்படி இருக்குன்னா, உடல் மெலித்து முடி நிறைய வளர்த்து ஆடை இல்லாமல் இன்ஸ்டாகிராமில் வைரல் ஆகிட்டு இருந்தது அவரோட போஸ்ட் அண்ட் வீடியோஸ் எல்லாமே. இப்போது மார்னிங்லேருந்து இந்த ஒரு நியூஸ் சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக பரவிட்டு இருக்குது. ஃபர்ஸ்ட் இவர் ஸ்ரீதானா அப்படிங்கிற சந்தேகம் இருக்குது. அவரோட இன்ஸ்டா ப்ரொஃபைல் செக் பண்ணி பார்த்தா 2024 ஜானில் இருந்து இந்த ஒரு ப்ரொஃபைலில் போஸ்ட் போட ஸ்டார்ட் ஆகி இருக்குது. ஃபாலோவர்ஸ் பெருசாக இல்லை அப்படின்றத பார்த்தா ஒருவேளை இந்த ஐடி ஃபேக்காக இருக்குமோ என்னன்னு பார்த்தா இனிஷியல் ஸ்டேஜில் இதில் போட்ட போஸ்ட் எல்லாமே நார்மலாக தான் இருக்குது. சும்மா ரேண்டமாக குக்கிங் வீடியோஸ் அப்படின்றது நிறைய போஸ்ட் போட்டிருக்காரு. இது மாதிரி இருக்க வேறு யாராவதா இருக்குமோ அப்படின்றதையும் பார்த்தா அதுவும் இல்லை. வாய்ஸ் அவரோடது தான் அண்டு நேமும் ஸ்ரீராம் ராஜன் இருக்குது. எப்படி பார்த்தாலும் இது அவருன்னு கன்ஃபார்ம் ஆகியிருக்கு. நல்ல மனநிலையில் இல்லை, மேபி டிப்ரெஷன்னால் இந்த மாதிரி ஆகிட்டாரான்னு சொல்கிறாங்க. இவருக்கு பெருசாக ஃப்ரெண்ட்ஸ் இல்லாதனால இவருக்கு தெரிஞ்சவங்க மூலியமாக ரீச் பண்ண ட்ரை பண்ணுறாங்களாமா. அண்ட் லோகேஷ் கனகராஜும் அவருக்கு என்ன ஆச்சு அப்படின்றத உண்மையை தெரிஞ்சுக்க அவரும் அவரை ரீச் பண்ண ட்ரை பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. அட்லீஸ்ட் சினிமா சான்ஸ் கிடைக்காம ஆர் நடித்த படம் எல்லாமே தோல்வி படங்களாக இருந்தால் கூட பரவாயில்ல, கம்மியான படம் பண்ணியிருந்தாலுமே பண்ண படம் எல்லாமே வேறு லெவலில் ரீச் ஆகியிருக்கு. அதுவும் ரீசெண்டாக பண்ண படம் இறுகப்பற்று வேறு லெவலில் ரீச் ஆகியிருக்கு.